ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கும் இந்த வாராகி தாயின் வாக்கு. ஆம் தங்கமே, கிடைத்ததை தவறவிட்டு விடாதே, கிடைக்கப் போவதையும் தவறவிட்டு வருந்தாதே. ஏன்னா இன்ப அதிர்ச்சி ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. இந்த தாய் தரப்போவதை நினைத்தும் இன்பத்தில் மிதக்கப் போகிறாய். நடக்கவே நடக்காது என்று நினைத்த நீ காரியம் நடக்கப் போகிறது. அதில்தான் இன்ப அதிர்ச்சியை உன் வாராகித்தாய் தரப்போகிறேன். கண்மணியே, நான் ஒரு வாக்கு கொடுத்து விட்டால் நிச்சயமாக அதை காப்பாற்றுவேன், ஏன் நிறைவேற்றியும் தருவேன். வீணாக குழப்பம் வேண்டாம். உன் குழப்பமானது உன் நம்பிக்கையின்மையை காட்டுகிறது. என் பிள்ளை, நீ எப்போது இந்த வாராகி தாயின் மீது நம்பிக்கை வைத்தாயோ அப்போதே உன்னை சுற்றி உன்னை தீங்கிழைத்தவர்களை, உனக்கு தீங்கிழைத்தவர்களை அழித்து விட்டேன். உன் வருங்காலத்தை எவ்வளவு சந்தோஷமாக அமைப்பது என்பது ஒரு தாயாக எனக்கு தெரியும். இப்போது உன்னை சூழ்ந்துள்ள பயம் வீணற்றது, தேவையற்றது. நிர்ணயிக்கப்பட்ட காலத்தில் உனக்கு எல்லாம் கிடைக்கும். இதை யாராலும் இந்த வாராகி தாய் தருவதை தடுக்கவே முடியாது. இது உன் வாராகியின் அருள்வாக்கு, சத்திய வாக்கு. பின் ஏன் தாயே தாமதமாகிறது என்று தவிக்காதே. தப்பாமல் நடக்கும், தக்க நேரத்தில் தப்பாமல் நடக்கும், உனக்குரிய நேரத்தில் தவறாமல் நடக்கும். காலம் போடும் கணக்கை யாராலும் மாற்ற முடியுமா? நல்லதைத்தான் நினைத்து விடேன், நல்லதைத்தான் செய்யேன், நல்லதைத்தான் பேசிப்பாரேன், மற்றதை உன் தாய் நான் பார்த்து கொள்கிறேன். நீ முன்பு செய்த கர்ம வினைகளைத்தான் இப்போது அனுபவித்து கொண்டிருக்கிறாய். அதில் வரும் கஷ்டங்களை, அதில் வரும் துன்பங்களை கடக்க உன் தாய் உனக்கு துணையாக இருக்கிறேன், இருப்பேன். எல்லாம் சரியாகிவிடும். உன் உடல் குணமடையப் போகிறது. உன் உடல் ஆரோக்கியம் இல்லாததால் தான், நோய் வந்து உன்னை தாக்கியதால் தான் உன்னுடைய கற்பனை ஏதேதோ தகாத வண்ணம் சென்று கொண்டிருக்கிறது. கவலைப்படாதே, அனைத்தையும் சரியாக்கி விடுவேன். என்னை முழுவதுமாக நம்பு.
உன்னை மனம் குளிர வைப்பேன். காயங்கள் ஆறிவிடும். உன் நோய்கள் உன்னை விட்டு விலகிவிடும். உன் மகிழ்ச்சி நீ தேடியவாறு உன்னிடமே வரும் தங்கமே. இன்று உள்ள இந்த மோசமான நிலை இனி உனக்கு நீடிக்காது. யார் உன்னை கண்ணீர் சிந்த விட்டாலும் கவலைப்படாதே. கண்ணீரை துடைக்க உன் தாய் நான் இருக்கிறேன். நிம்மதியாக இரு. எத்தனை இரவை கடந்து வந்துள்ளாய் தூங்காமல் என்று எனக்கு தெரியும். ஒவ்வொரு நாளும் விடியும் போதும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் என் தாய் தருவாளா என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாய், ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். நிச்சயமாக நாளைய விடியலின் போது சந்தோஷத்தை நிம்மதியை கொண்டு வரும் நல்ல செய்தி உன்னை வந்து சேரும். அந்த நேரத்திலேயே உன் கஷ்டம் விலகிவிடும். உனக்கான பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்துவிடும். நோய்வாய்ப்பட்டு கொண்டிருக்கிறாயே, அது முற்றிலுமாக நீங்கிவிடும். ஒரு அதிசயம் நடக்கும். இன்ப அதிர்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கிறது என்று அதனால் தான் கூறினேன். உன் அம்மாவை முழுவதுமாக நம்பு. தாய் சேயை காப்பாள். என்னுடைய பார்வை முழுவதுமாக உன்மீது பட்டுவிட்டது. இந்த தாயின் பார்வை முழுவதுமாக குழந்தையின் மீது பட்டுவிட்டது. இனி தைரியமாக இரு. நிச்சயம் நல்லது நடந்தே தீரும். வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்கள் அது வந்து போய்கொண்டேதான் இருக்கும். நீ அதை வர்றதுக்கு இடம் கொடுத்தா தான் நீ வாழ்க்கையில் முன்னேற முடியும். ஒருவேளை உனக்கு இடையூறு இல்லாத வாழ்க்கை வேணும்னு நினைச்சேனா அந்த வாழ்க்கை நிலைத்து நிற்குமா? நிலைச்சு நிற்காது தங்கமே. தைரியமாக மட்டும் முடிவெடு. நடக்காத விஷயத்தையே நீ வாழ்க்கை பூராவும் நினைச்சுக்கிட்டு இருக்க போகிறியா? நடக்கக்கூடிய விஷயத்தை மட்டும் நீ கொஞ்சமாவது நினைச்சுத்தான் பாரேன். நீ படுற கஷ்டம் எல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் உனக்கு மட்டும் கஷ்டம் இல்லையே. இங்கு எல்லோருக்கும் எவ்வளவோ கஷ்டம் இருக்கு. உனக்கு எதிர்பார்த்ததுதான் நான் செய்யலைன்னு நினைக்கிறாயா? நீ எதிர்பார்த்ததைத்தான் செய்யப் போகிறேன். உன் உதவி தேவைப்பட்டது என்றால் சட்டுன்னு அவர்களுக்கு உதவி செய். உன் கஷ்டத்திற்கான நிவாரணம் அந்த நேரத்திலேயே நிச்சயம் வழிவகுக்க இந்த வாராகி தாய் வந்து விடுவேன். யாருக்கேனும் உதவிதான் செய்து பாரேன். உன்னை சுற்றி என்ன நடக்குது என்றும் பார்த்துக்கொள். உன்னையே நீ பார்த்து கொண்டிருந்தால் உன்னை சுற்றி நடப்பதை தெரிந்து கொண்டால் தானே உன்னை அதிலிருந்து எப்படி விடுவிக்க வேண்டும் என்று தெரியும், எப்படி தற்காத்து கொள்ள வேண்டும் என்று தெரியும்.
செல்வமே, வாழ்க்கையில் தனியாக நிற்கிற சூழல் ஏற்பட்டால் துணிந்து நில்லு. பூவாக இருக்காதே, முட்களாக இரு. காரணம், முட்களுக்கு மட்டும்தான் தன்னை காலில் மிதித்தவனை கையில் எடுக்கச் செய்து. நீ கூட்டத்தில் ஒருவனாக இருப்பது கூட எளிதுதான். தனியாக நிற்கத்தானே உனக்கு தைரியம் வரணும். அப்போதானே நீ வாழ்க்கையில் தனியாக நிற்கிற சூழ்நிலை ஏற்பட்டால் துணிந்து நிற்கணும்னு உனக்கு தோணும். இருக்கிற காலமோ குறைவு. எப்போ எது நடக்கும்னு யாருக்கும் தெரியாது. எதுவுமே நிரந்தரம் இல்லையே, எதுவும் முடிவும் இல்லையே, எதுவும் தொடக்கமில்லை, எதுவும் முடிவும் இல்லை. இதில் அடுத்தவர்களை பற்றி யோசித்து உன்னுடைய நேரத்தை வீணாக்கிவிடக்கூடாது. உன்னை உதாசீனம் செய்தவர்களை நினைத்து கலங்கிறதுலான பலன் எதுவுமே இல்லை. அவர்களையே நினைத்து கொண்டிருந்தால் நீ அடுத்த அடி எப்படி எடுத்து வைக்க முடியும்? விடியல் என்பது கிழக்கில் அல்ல, உன் உழைப்பில்தான் உள்ளது. உன் வெற்றி பாதையில் முட்டுக்கட்டைகள் மூட்டை மூட்டையாக விழுந்தாலும் முழு மூச்சாக போராடு. இந்த தாய் சொல்வதை கேள். உன் வெற்றி பாதையில் முட்டுக்கட்டைகள் மூட்டை மூட்டையாக விழுந்தாலும் முழு மூச்சாக போராடு. தன்னம்பிக்கையோடு நிச்சயம் நீ வெற்றி பெற்று விடுவாய். நடக்கும்போது காலில் சிக்கிய கல்லும் விடாமல் துரத்தும் கவலையும் துரத்தி கொண்டேதான் இருக்கும், நீ அதை உதறி தள்ளும் வரை. பிரச்சனைகளுக்கு தீர்வு காண ஒரே ஒன்று பொறுமை மட்டும்தான். எந்த சூழ்நிலையிலும் நீ பொறுமையோடு இருக்கணும், நிதானத்தோடு இருக்கணும். பொறுமையோடு போராடு, நிதானத்தோடு போராடு. பொறுமையாடு, அமைதியாகவும் இரு. நீ நீயாகவே இரு. மற்றவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு நினைக்காதே. உனக்கு பிடித்த மாதிரி இரு. உனக்கு தோணுவதை செய். நிச்சயமாக இந்த தாய் சொல்வதையெல்லாம் கேட்டால் உனக்கென்ற விடியல் ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. கோடியில் ஒருவருக்கு மட்டும்தான் கிடைக்கும் இந்த வாராகி வாக்கு. நீ பாக்கியசாலி என்றால் இந்த பதிவை முழுவதுமாக கேட்டிருப்பாய். கேட்டிருந்தால் நிச்சயமாக இன்ப அதிர்ச்சி ஒன்றை உனக்கு தருவேன். உன் வாராகி தாயின் வாக்கு, அருள் வாக்கு, பொன் வாக்கு, சத்திய வாக்கு நிச்சயமாக நடந்தே தீரும். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.